என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகியானவள் வெள்ளி வரத்தினை வெற்றி களிப்பில் உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம் இந்த நல்ல நாளில் உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்பது என்பது. உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை பேரதிர்ஷ்ட நேரமாக கருதி என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் என் வாக்கினை பெற தவிர்த்து விடாதே. அம்மாவின் அன்பு என்றுமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ என்று புரிந்து கொள்கின்றாயோ அன்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளும் உன் முன்னால் தெரிய வரும். சந்தோஷமான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் இல்லை என்று வருந்துவதை விட மனநிறைவான சூழ்நிலைகள் உன்னை சுற்றி இருப்பதை நினைத்து மகிழ்ச்சியோடு இரு. எல்லா நேரத்திலும் நமக்கு வாழ்க்கை துன்பத்தையே கொடுக்கிறதோ என்று எண்ணி நீ வருத்தப்பட்டதற்காக இப்பொழுது அதை நினைத்து நீ வருந்துகின்றாய். ஏனென்றால் கஷ்டத்தை மட்டுமே பார்த்துவிட்ட நாம் நமக்கு கிடைத்த ஒரு சில சந்தோஷங்களை கவனிக்காமல் விட்டுவிட்டோமே என்று, நம் முன்னால் இருந்த ஒரு சில மகிழ்ச்சியை நாம் பெறாமல் சென்று விட்டோமே என்று எவ்வளவோ துன்பங்கள் உன்னை சுற்றி சூழ்ந்த பொழுது ஒரு சில நன்மைகளும் உன்னை சுற்றி நடந்தது. ஆனால் அதை உன்னால் உணர முடியாமல் போய்விட்டது. உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விட்டது. கண்ணீருக்கும் கவலைக்கும் அதிகமாக வேலை கொடுத்து விட்டாய். இப்பொழுது இதையெல்லாம் நீ உணரத் தொடங்கி இருக்கிறாய் என்றால் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற சந்தோஷத்தை நீ தெளிவாக அனுபவிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். மனதில் தெளிவான எண்ணங்களோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இந்த வராகி உனக்கு கை கொடுப்பாள் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்க வேண்டிய விஷயம். நாம் இருக்கின்றோம், நமக்கு யாரும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லி நீ வருத்தப்படக்கூடாது. ஒரு நாளும் இதற்காக என் குழந்தை நீ வேதனைப்படக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து உனக்கான நல்ல வாழ்க்கை தொடங்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன் மனது அன்று வேதனைப்படுவதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ, உன் மனது காயப்பட வேண்டும் என்று யாரெல்லாம் நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை வாழ்வாங்கு வாழ்வாய். மனநிறைவான அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு கிடைக்கும். கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் எப்பொழுதுமே நின்று கொண்டிருந்த உனக்கு இன்று இந்த சந்தோஷம் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதனை நீ நம்பினால் போதும். நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ ஆரம்பித்து விட்டாயானால் உனக்கான சந்தோஷங்களை நான் கொடுப்பதை உன்னால் தெளிவாக கண்டுகொள்ள முடியும். இன்றோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விட்டது என்று எண்ணி நீ ஒவ்வொரு விடியலையும் தொடங்கு. என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி மட்டுமே உன் கண் முன்னால் தெரிய வேண்டும். அப்படி இந்த வெற்றியை மட்டும் நீ நோக்கி பார்ப்பாயானால் உன்னை சுற்றி வந்த சோதனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க போவதை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நன்மைகளும் தீமைகளும் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் ஒரு நல்ல பாடத்தை புகட்டி கொடுக்கும். கண்ணீருக்கு எப்பொழுதுமே அதிக வேலை வைக்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக அடுத்தவர்கள் முன்னிலையில் அதை நீ வீணாக்காதே. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் முன்னால் அதை சிந்தினால் கூட அதற்கு ஒரு பலன் உண்டு. நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன்னிலையில் நீ சிந்துவாயானால் அது அவர்களுக்கு வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் உன்னை பார்த்து கேலி செய்வதற்கும் ஏற்றதாகவும் தோன்றிவிடும். அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் பெற்றிட நீ முன்னே வந்து கொண்டிருந்தால் போதும். நல்ல நேரத்தை நீ எப்பொழுதுமே உனக்கானதாக்க உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றாயல்லவா? இந்த முயற்சியை ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. உனக்கென்று என்ன நடக்க வேண்டுமோ அதை உன் அம்மா நடத்தி கொடுப்பேன். வெள்ளிக்கிழமையின் வெற்றி செய்தியினை நீ பெற்றுக்கொள்கின்ற இந்த நேரத்தில் உனக்காக இந்த வராகி நடத்துகின்ற அத்தனை அற்புதங்களும் உன் முன்னால் தெரிய வரும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையை தொலைத்து விட எண்ணி விடாதே.
நீ படுகின்ற கஷ்டங்களை பார்த்து எல்லோருமே அங்கு வேடிக்கைதான் பார்க்கின்றார்களே தவிர யாராவது ஒருவர் முன்வந்து உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் எண்ணிவிடவில்லை அல்லவா? அந்த இக்கட்டான நிலையில் யார் உனக்கு முன்வந்து உதவிகளை செய்தார்களோ என் பிள்ளையே, அவர்கள் முன்னால் முதலில் நீ நின்று பார். என் தங்கமே, எப்பொழுதுமே இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாறாது என்று எண்ணியதனால்தான் நீ இத்தனை விஷயங்களையும் முன்னெடுத்து வைக்க முடியாமல் பின்னே சென்று கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது உனக்கே புரிந்திருக்கும், நிச்சயமாக உன்னால் எல்லாம் முடியும் என்று. நீ நினைத்து விட்டால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை என்று. எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருக்கிறவள் இந்த வராகி என்று நீ உணர்ந்து விட்டாய். அதனால்தான் வெள்ளிக்கிழமையில் இந்த வராகியிடமிருந்து உனக்கான வெற்றி வரத்தினை பெற்றுக்கொள்ள நீ முன்னே வந்திருக்கின்றாய். என் தங்கமே, இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களும் பட்ட அவமானங்களும் இனி இல்லாத நிலை உன் வாழ்க்கையில் உருவாகப் போகின்றது. உனக்கு துன்பங்களும் சோதனைகளும் விட்டு விலகும். கஷ்டத்தை கொடுத்தவர்களுக்கு தகுந்த பதிலடி கிடைக்கும். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையை உனக்கு கெடுக்க நினைத்தவர்களுக்கு நிச்சயமாக சோதனைகள் தொடர்ந்து வரும். மனநிறைவு என்பது எல்லோருக்கும் வாழ்க்கையில் உடனடியாக கிடைத்து விடாது. ஆனால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் ஒரு நாள் உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ நம்பியது உண்மைதானே. உன்னுடைய இந்த நம்பிக்கை இன்று உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். துன்பமும் துயரமும் உன் காலடியில் மண்டியிடும். உனக்கு கொடுத்த பிரச்சனைகளுக்காக அது வேதனைப்படும். எவ்வளவோ கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட்ட பொழுதும் கூட இதையெல்லாம் தாண்டி நீ வாழ்கிறாய் என்பது எப்பொழுதுமே உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு சாதகமாக்கி தருகின்றேன். நான் இருந்து இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்கின்றேன். துன்பத்தையும் துயரத்தையும் இந்த வராகியின் காலடியில் போட்டுவிடு. அம்மா அதனை நசுக்கி விடுவேன். வெள்ளிக்கிழமை மங்களகரமான இந்த நாளில் உன் மனதில் நினைக்கின்ற விஷயத்தை நீ தெளிவாக அடியெடுத்து வை. தெய்வங்கள் அத்தனையும் உன்னை சுற்றி வந்து உனக்கான ஆசிகளை வழங்க காத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீ செய்கின்ற விஷயத்தை சரியாக செய்துவிட்டாயானால் உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.
இந்த வெற்றி உனதாகும் என்பதனை யாராலும் நிறுத்திவிட முடியாது. என்றும் இந்த சூழ்நிலைகள் உன் வசமாவதை நீ புரிந்து கொண்டாலே போதும். எப்பொழுதுமே உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்களை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என்றென்றும் உனக்காக நான் இருக்கின்றேன். யாரும் இல்லை என்கின்ற வார்த்தை உனக்கு எப்பொழுதும் இனி உன் வாயிலிருந்து வந்துவிடக்கூடாது. மனதார நினைக்கவும் கூடாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.